அதாவது இன்று முகத்தில் ஏற்படும் இந்த நாட்பட்ட பருக்கள் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு அதாவது டீனேஜ் வயதினருக்கு மிகவும் ஒரு சிக்கலான பிரச்சனை. அதற்குரிய காரணம் பல பல இருக்கிறது. அதாவது சிலருக்கு பரம்பரையாகவே அவர்களுக்கு முகத்தில் பருக்கள் ஏற்படலாம். சிலருக்கு அந்த ஓமோன் வேறுபாடுகளால் வரலாம். சிலருக்கு இந்த முகத்தில் அதிக சீபம், அதாவது அதை நாங்கள் நெய்ச்சுரப்பிகள்னு சொல்லுவோம், அது அளவு அதிகரிக்கிறதால அவை பிளாக் ஆகக்குள்ள இந்த பருக்கள் வரலாம். ஒரு பல காரணங்கள் இந்த பருக்கள் ஏற்படுவதற்கு இருக்கும். அநேக மாணவர்கள், அதாவது இளம் பெண்கள், அவர்களது அழகை இந்த பருக்கள் சீர்குலைப்பதாக நினைத்து மனவேதனை அடைவதுண்டு. அநேகமான நோயாளர்கள், அதாவது இந்த பருக்கள் உள்ளவர்கள், தாங்களுக்கு தெரிந்த கை வைத்தியங்கள், மஞ்சள் பூசுவது, இதுபோல அவர்கள் தங்களுக்கு தெரிந்த பல வைத்தியங்களையும் செய்து இறுதியில் சலிப்படைந்தவர்களாக அவர்களது மன அழுத்தமும் கூடி தங்களுக்கு ஒரு அழகான முகம் கிடைக்காதா என்ற ஒரு விரக்தியோடு திரிபவர்களும் இருக்கிறார்கள். அநேக மாணவர்களுக்கு டெர்மட்டாலஜிஸ்ட், அதாவது தோல் சம்பந்தமான நோய் குணப்படுத்தும் நிபுணர்கள் அதற்குரிய ட்ரீட்மெண்ட்டை, அதாவது அதை குணப்படுத்தி அவர்களது தோலை திரும்பவும் அழகாக்க உதவுவார்கள். சிலருக்கு இந்த அடையாளங்கள் மறையாமல் பள்ளங்கள் இருக்கலாம். எந்த நேரமும் இந்த ஸ்கின் வந்து ட்ரை ஆகி கொண்டு போகலாம், அதாவது ஹார்டாக இருக்கும் சிலோட ஸ்கின். இப்படியானவர்கள் லேசர் சிகிச்சை மூலம் பயன்பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. லேசர் சிகிச்சை மூலம் இந்த முகப்பரு, நாட்பட்ட முகப்பருக்களுக்கு சிகிச்சை வழங்கும் போது அவர்கள் சில நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டி வரும். அதாவது சிகிச்சை முடிந்த பின்னர் சன்ஸ்கிரீன், அதாவது சூரிய ஒளியிலிருந்து தோலை பாதுகாப்பதற்கான இந்த சன் ப்ரொடெக்ஷன் க்ரீம் இருக்குது. அதை அவர்கள் தொடர்ந்து 3-4 மாதங்கள் பாவிக்க வேண்டி வரும். ஏனென்றால் இந்த சூரிய ஒளி பட்டதும் இந்த லேசர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்ட தோலானது டார்க் கலராக மாறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இதை தடுப்பதற்காகவே அவர்கள் சன்ஸ்கிரீனை பாவிக்க வேண்டும். ஆகவே இந்த முகப்பரு சம்பந்தமான நோயுள்ளவர்கள் தகுந்த ஒரு தோல் சிகிச்சை நிபுணரையோ அல்லது பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை நிபுணரையோ தொடர்பு கொண்டு தங்களது முகப்பருவிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளலாம்.